எனக்கு அருமையானவர்களே, இந்த மரண இருள் எப்படி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு முற்றிலும் மாறி சந்தோஷத்தின் நாளாக மாறக்கூடும்? Is it possible? அது நடக்கிற காரியமா? ஆனால் என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிற காரியம், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய ஒரு வேதனையை கூட்டார். எது ஒரு ஐஸ்வர்யம்தான், சமாதானம். கர்த்தர் கொடுக்கிற சமாதானம், கர்த்தர் கொடுக்கிற இளைப்பாறுதல், அதையெல்லாம் தாங்கும். அந்த மரண வேதனைக்கு மேல அப்பாற்பட்டது. அது கர்த்தரோடு நெருங்கி இருக்கும் பொழுது மட்டுமே பெறக்கூடிய ஒரு தெய்வீக ஆசீர்வாதம். இதை நான் இத்தனை வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல என்னுடைய மகளை இழந்தேன். முந்தின நாள் பதினோரு மணி வரைக்கும் நாங்கள் குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமா பேசி கொண்டிருந்தோம். அடுத்த நாள் பிரயாணம் ஒரு காரியத்தை நிமித்தமாக. அப்பொழுது அவள் சொல்றா, நான் எல்லாம் முடிச்சிட்டேன், எஸ்எல்சி முடிச்சிட்டேன், வருஷம் எல்லாம் முடிச்சிட்டேன், இவ்வளவு நாள் படிப்பு படிப்புன்னு என்ன எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டீங்க, தனியாக விட்டுட்டு போயிடுவீங்க. ஆனால் இப்போ நான் முடிச்சிட்டேன், நான் அப்பா அம்மா கூட வருவேன். என்னுடைய மகன் சொன்னான், நீ அப்பா அம்மா கூட இப்போ போக வேண்டாம், நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். அவள் சண்டை, ஒரே அண்ணன் கூட சண்டை. அப்படியாக ஒரே சிரித்து கும்மாளம் எடுத்து கொண்டு பேசி கொண்டோம். அடுத்த நாள் ஆறு மணிக்கு பிள்ளை உலகத்துல இல்லை. எவ்வளவு வேதனை இருந்திருக்கும். கார் அடிபட்டு சரியாக அவளை அந்த இடத்துல அந்த கூர்மையான ஒரு ஆயுதம் அவள் கழுத்துல பாய்ந்து அவள் மரணம் அடைந்தாள். எத்தனை வேதனை, தாங்க முடியாத வேதனை. பதினேழு வயது மகள், ஒரே மகள். என் மகன் சொல்லுவான், எல்லாரும் தங்கச்சியை கூட்டிக் கொண்டு போகும் பொழுது எனக்கும் கண்ணீர் வருது, என் தங்கச்சி இல்லையே என்று. நானும் அப்படித்தான் நினைப்பேன், எல்லாரும் மகளை கூட்டிட்டு போறாங்க, எனக்கு மக இல்லையே. இந்த மரணம்ன்றது கொடிது பிரியமான. இன்றைக்கும் அழுது கொண்டிருக்கிறேன், இன்றைக்கும் குலுங்கி குலுங்கி ஒரு தாயாக அழுது கொண்டிருக்கிறேன். ஆனாலும் இதன் மத்தியில் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படையாது. காரணம் என்ன தெரியுமா? சங்கீதம் இருபத்தி மூன்று நாலுல தேவ மனுஷன் தேவனோடு உறவானிட தாவீது சொல்லுகிறான், மரண இருளில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன். காரணம், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறேன். எனக்கு அருமையா.